வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். இன்றைக்கி India outline map vlogல இன்றைக்கி தொண்ணூற்றி அஞ்சாவது நாள். என்னென்ன விஷயம், இப்போ வந்து நம்ம நிஷ்கலன் மகாதேவ் டெம்பிள் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸ், பார்க்கலைன்னா தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வந்து Gujarat பக்கத்துலேயே வந்து என்ன சொல்கிறது, பவங்கர் அந்த ஏரியாவிலே வந்து நான் போயிட்டுருந்தேன். நிறைய லைவ் போட்டிருப்பேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணணுன்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே இந்த பக்கம் வரும்போது அது பக்கத்துலேயே ஒரு ஊர் இருக்குது. அது என்ன பேருனா தயால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் இருக்குது. ஸோ இந்த ஊர் பக்கத்துலேயே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஸோ அந்த சிவன் கோயிலுக்கு தான் நான் வந்து போயிருந்தேன். ஸோ அப்படி போகும்போது விஷயத்தை கேள்விப்பட்டேன் என்னென்னா, அந்த நிஷ்கலன் மகாதேவ் அந்த டெம்பிளும் சேம் இந்த டெம்பிளும் வந்து கிட்டத்தட்ட சேம் ஏஜ். அது வந்து அஞ்சாயிரம் வருஷ வருஷ பழச டெம்பிள்னால் இதுவும் சேம் வந்து ஐயாயிரம் வருஷ பழசான டெம்பிள். ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சேம் வந்து வந்து பார்க்கும்போது ஒரு family யை மீட் பண்ணேன். ஸோ அந்த family யை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த வழியாக தான் வந்தோம். அப்படியே வரும்போது ஃபஸ்ட்டு ஒரு மாட்டுக்கோட்டை இருக்குது. சேம் வந்து ஒரு அழகான family யை பார்க்க முடியுது. ஒருத்தர் நம்மளை ட்ராப் பண்ணார். இந்த family யை வந்து பாருங்கள், Gujarat தில் வந்து இந்த family வந்து இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இவர் தான். இவர் நேம் வந்து ஷைலேஷ். இவர் தான் வந்து ஃபுல் family யை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இந்த family யை கண்டிப்பாக நீங்கள் வந்து India ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறீங்க, எங்கள் family யை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் காட்டணும், வீடியோவில் காட்டணும் அப்படின்ற மாதிரி சொன்னனால இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறேன். சேம் இந்த வீடை பாருங்கள், பழைய இந்த இதுங்க
This is buffalo.
Buffalo, yeah I know இந்த Okay
This is cow. उसका छोटा बछड़ा है।
ஓகே எப்படி போகிறது தெரியலையே. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் family யை காமிங்க, நிறைய பேர் வந்து இந்த இந்த ச இந்த பக்கம் வந்து யூடியூபரே இல்லை, நீங்கள் தான் வந்து வந்த மொதல் யூடியூபர் நீங்கள் தான். நீங்கள் வந்து இங்கே Gujarat தில் இந்த வீடியோ நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எங்கள் family பார்த்துட்டு எங்கள் family யை காட்டிட்டு பப்ளிஷ் பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் சேனலில் நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. சரின்ட்டு ஓகே நம்ம வந்துட்டோம், அவங்களும் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். அங்கே வீடு இருக்குது. சேம் இங்கே பக்கத்தில் வந்து இன்னொரு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க போல். ஸோ நம்மளுக்கு வந்து இங்கே நீங்கள் தங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அலோவ் பண்ணுறாங்க. So K by
sir ये मेरा library central.
oh your library. Ah okay okay
Yes, this is library new renovation.
okay
Network क्या तो
On uh, one side room and second room.
central.
okay.
Mm, Uh, third uh, library, new renovation, and uh, is uh, the new uh, new
એ બેન ઊભા તો રહ્યો, અહીં કર્યો કામ મૂકી દો, કામ નથી કરવા અહીંયા. આ ઘડીક આવો તો
क्या बोलते हो house.
ઘડીક મૂકને બાપા.
Okay okay. This uh, he makes a new house and uh, he make his passion is uh, library.
Yes, yes.
So he make a library, two libraries room.
આ બેન, હા કે
Okay.
This is children is late.
હાલ ભાઈ, અરે કઈ આવ્યા
So இவர் வந்து ஆக்சுவலாக வந்து சொல்ல மறந்துட்டேங்க. இவர் வந்து மிலிட்ரி மேன் மிலிட்ரி மேன் நாளைக்கு வந்து போயிட்டு இன்றைக்கி ஆக்சுவலாக ஃப்ரீயாக லீவில் இருக்கார்.
પપ્પુ વાળો
நாளைக்கு வந்து இவர் டியூட்டி ஜாயின் பண்ண போகிறார். அதுக்கு முன்னாடி வந்து ஸோ சேம் அவர் family யும் எக்ஸ்பிள இது காமிக்க சொல்லியிருந்தார்.
આવો જૈન કરીએ કઈ થઈ ગયો, મોટા ભાઈ તો ક્લોઝ કરવાનો.
ஸோ அதான் நம்ம வீடியோவில் காமிக்கிறோம்.
જય હિન્દ, જય હિન્દ,
ஏ
જય હિન્દ, જય હિન્દ.
ஜெய்ஹிந்த். ஓகே. நான் டென்ட்டு எங்கடா போடுறது, எவ்வளோ தூரம் வந்துட்டோமே, நம்ம இனிமே வந்து இந்த மகாவோ மஹாவி அந்த ஊருக்கு போகணுமே சொல்லிட்டு அங்கே போய் தான் டென்ட் போடலாமே தான் இருந்தேன்.
એ શું છે?
பட் வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இங்கேயே நீங்கள் டென்ட் போடுங்க, இங்கேயே தங்குங்க, தங்கிட்டு நிறைய விஷயங்கள் பக்கத்துலேயே நிறையா இந்த பூங்கா அந்த மாதிரிலாம் இருக்குது, அங்கே போய் கவர் பண்ணுங்கள், நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும் ஒரு ரெண்டு நாள் அப்படின்ற மாதிரி வேறு சொல்கிறாங்களா.
એ મોટભાઈ,
அதான் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். கே பாய்
Vitthal bhai.
Vitthal
இவர் ஃப்ரெண்டு போல். ஸோ அதனால்
सब कुछ रहे, सब साथ रहे, सब।
ஓகே. வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்னைக்கு தொண்ணூற்றி அஞ்சாவது சாரி தொண்ணூற்றி ஆறாவது நாளுங்க. என்னென்னா இப்போது என்ன சொல்ல வந்தேன்னா,
See all of you. What all of you.
Yeah இப்போது நான் வந்து Gujarat தில் ஒரு family யில் வந்து இருக்கேன். அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ரெண்டு நாளாக வந்து
See is my big brother. What? My big brother.
हाँ कोई नहीं सर।
ஓகே. இவர் இவர் வந்து இவரோட பிரதர். ஸோ அவங்க இவ இவங்க ஒய்ஃப் அவங்க.
Yes. Yes.
So அவங்க சில்ட்ரஸ் இவங்க. ஸோ
Any
Yeah.
அதே மாதிரி வந்து இவர் வந்து பிரதர்.
बरं एनीबडी नमस्कार.
யா நமஸ்கார் நமஸ்கார். ஸோ வந்து என்னென்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து இப்போது இவங்க family கூடயே நான் இருக்கேன். ரெண்டு நாள் சொல்லலாம். நேற்று இருந்தேன், இன்றைக்கி இருந்தேன். ஸோ அதே மாதிரி வந்து இவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சேம் வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தா இருந்தாங்க. என்னன்னு தெரில. இப்போது வந்து நம்ம மதுரையில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணால் நம்ம அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு குடும்பத்தோட ஒரு மெம்பராக வந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அதுக்கு ப்ரீவியஸ் டே வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக வந்து சரௌண்ட் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி சேம் வந்து தூங்கி எந்திரிச்சிட்டே தூங்கி எந்திரிச்சு ரெடி பண்ணிவிட்டு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை நீங்கள் கிளம்பக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நாள் இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
જો
நல்லா வந்து நல்ல குடும்பமாக இருக்காங்க, நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ வந்து நான் போகும்போது உங்கள்கிட்ட செருப்பு இல்லை, நீங்கள் செருப்பு மிஸ் பண்ணி நான் புதுசாக வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ செருப்பு வேறு புதுசாக வாங்கி தந்திருக்காங்க.
તારો વીડિયો ઉતારે મામો. હા, મામા વીડિયો ઉતારે.
ஸோ அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க.
નહીં, સમજો સમજો સમજો.
So thank you thank you so much bro, thank you so much,
Thank you.
Okay sir, નમસ્કાર Anna.
thank you for for your hospitality.
Any problem is my house?
Okay, No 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 problem for your
Problem is my house. Oh, oh, okay. Thank you.
see see
This video is see?
छोटा तुम्ही।
Yes.
So வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ நான் கிளம்ப போகிறேன். கிளம்பி மஹுவான்ற சேம் வந்து நே நேற்று இவர் கூட்டி போயிருந்தார். பிரதர் வந்து காரில் போய் கூட்டி போயிருந்தார். லைவில் நீங்கள் விளாக் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கே போயிட்டு மஹுவா போயிட்டு அங்கே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு பக்கத்துலேயே பவானின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம போக போகிறோம்.
Bhavani tablet. Yes.
ஸோ வாங்க கிளம்பலாம்.
Oh.
ஸோ ஒரு வழியாக வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். பக்கத்தில் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த சிவன் டெம்பிளுக்கு, அந்த இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்களா, ஷார்ட்ஸ் லைவில் பார்த்துருப்பீங்க. அந்த சிவன் டெம்பிள் வந்து ஆக்சுவலாக வந்து இது அந்த அலை அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுல்ல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அலை அடிக்கலை, சுத்தமாக அலை அடிக்காமல் உள்ள சிவன் டெம்பிள் உள்ள குகைக்குள்ளே போய் நான் கும்பிட்டு வந்தேன். ஸோ கும்பிட்டு வந்துட்டு திரும்ப அந்த family வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஸோ அது அவ்வளோதான். நான் இங்கேருந்து கிளம்ப போகிறேன். பேக் எல்லாமே நம்மளுக்கு வந்து துவச்சி ரெடி பண்ணியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம கிளம்பி ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான். Thank you thank you so much brother. So
Always my house is coming. Please give next time my house.
yeah yeah welcome. Yeah definitely. Thank you thank you so much. So thank you thank you so much for your hospitality. Thank you so much. Your this is love family and uh, thank you so much. Uh, What is your uh, city name? Sorry, Mahuva.
Mahuva and Dayal.
This Dayal Dayal family.
Dayal.
So thank you thank you so much. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டாலில் ரொம்ப நல்லா வந்து பார்த்துக்கிட்டாங்க. So thank you so much. Bye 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 bye.
Bye bye.